கிறிஸ்துவுக்குள் பிரியமான இந்த குழுவிலே அமர்ந்திருக்கிற சகோதரர்களுக்காகவும் சகோதரிகளுக்காகவும் கேட்கிற அனைவருக்கும் குழுவின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். நாம் வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆறாம் அதிகாரத்திலே ஏழு எட்டு வசனம் படிப்போம். நாலாம் முத்திரை உடைத்த போது என்ன நடந்தது என்று சொல்லப்படுகிறது. ஆறு ஏழு எட்டை வாசி கேட்போம். அவர் நாலாம் முத்திரையை உடைத்த போது நாலாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்லும் சத்தத்தை கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நான்கு ஜீவன்களே இது நாலாம் ஜீவன். அந்த ஜீவன் என்று சொல்லப்படுவது மிருகங்கள் என்று தான் சொல்லப்படுது. அப்போ வந்து பாரு சொன்னோன்னா அவர் வந்து பார்க்கிறாரு. அவர் குதிரை மேலே ஏறி இருந்தவர், அது எந்த குதிரைனா மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையா இருக்கு. அப்ப ஏறி இருந்தவனுக்கு பெயர் வந்து மரணம் என்று இருக்கிறது. பாதாளம் அவன் பின்னாடி சென்று இருக்குது. அவனுக்கு கொலை செய்வதற்கான அதிகாரம் எதன் மூலமா வழங்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியில காற்பங்கில் உள்ளவங்களை கொலை செய்யும்படி அதிகாரம் கொடுக்கப்பட்டது. சரி, அப்ப பாதாளம் பின் சென்றது அப்படின்னு இருக்குது. அப்படின்னா நம்ம சுருக்கமா சொல்லுவோம்னா, ஒரு இவனுக்கு பேரு வந்து மரணம் என்று பேரு, இவருக்கு அதிகாரமானது கொலை செய்ய கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா கொலை செய்யப்பட்டாங்கன்னா அவங்க ஜீவனை விடுறாங்க. இப்போ ஜீவனை விட்டாங்கன்னா எல்லாரும் பாதாளமோ அல்லது பரதேசி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கோ ரெண்டு பிரிவுல இருக்குது, தேற்றப்படக்கூடிய இடம், வேதனைப்படக்கூடிய இடம். இப்போ பாதாளம் பின் சொன்னதுன்னா நிச்சயமாக அவனால் மறிக்க வைக்கப்படுகிற அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்ட அதன்படி எல்லாரும் பாதாளத்துக்கு போகக்கூடிய காரியமானது அங்கே இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறோம். இந்த வசனத்தினுடைய கருத்தோட்டம் இதுதான். அத பாதாளம் அவன் பின் சென்றது. அப்போ எட்டாம் வசனத்துல மங்கின குதிரையில் ஏறியிருந்தவனுக்கு மரணம் என்று பேரு. அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் பட்டயம், பஞ்சம், சாவு, துஷ்ட மிருகங்கள், பூமியின் காற்பங்கு உள்ளவங்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது என்று ஒரு வார்த்தை இருக்கு. ஒன்பதாம் வசனத்துல அப்படியானா கொலை செய்யப்பட்டவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னா இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா பலிபீடத்தின் கீழ் கண்டேன். வேத வசனத்தின் நிமித்தம் கொல்லப்பட்டவங்களுடைய ஆத்துமா எங்க இருக்கிறது கேட்டீங்கன்னா பலிபீடத்தின் கீழே என்று இங்கே இருக்கிறது. அப்போ பதினோராம் வசனத்துல பாதாளத்துக்கு தூதன் இருக்கிறானா என்று கேட்டால் ஆமான்னு சொல்லுது. வெளிப்படுத்தல் ஒன்பது பதினொன்னுல அவைகளுக்கு ஒரு ராஜன் உண்டு, அவன் பாதாளத்தின் தூதன், எபிரேய பாஷையில அபத்தோன் என்று, கிரேக்கு பாஷையில அப்பொல்லியோன் என்றும் அவனுக்கு பெயர். ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய விவரத்தை வரும்போது நம்ம பார்க்கலாம். அப்போ வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டுல பாதாளத்தின் தூதன் கையில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு திறவுகோல் கூட இருக்குன்னு சொல்றார். இருபது ஒன்று ரெண்டுல அவருடைய திறவுகோல் இருக்கு, பெரிய சங்கிலி இருக்கு, தன் கையில பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர்றாரு. இதை கட்டி வைக்கக்கூடிய அதிகாரம், மோசம் போக்காதபடி அடைத்து முத்திரை போடக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் ஒன்று பதினெட்டுல இந்த அதிகாரம்லாம் மொத்த அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? பாதாளத்தின் மேலையும் மற்றதின் மேலையும் அந்த அதிகாரம் யார் கையில் இருக்குன்னு கேட்டீங்கன்னா வெளிப்படுத்தல் ஒன்று பதினெட்டு, மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், ஆமீன், நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவனாய் இருக்கிறேன். அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கான எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பாதாளத்திற்கும் உரிய. அப்ப இந்த ஜீவனுக்காக கொடுக்கப்படுது என்றால் இயேசுவிடத்திலிருந்து அந்த அதிகாரம் அவருக்கு போயிருக்கிறது. அப்போ மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டுல நமக்கு தெரியும், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது யார் மேலெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படி அது பிதாவினுடைய நாமத்திற்கு மகிமையாக இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படுது. பிலிப்பியர் ரெண்டு பத்துல. அப்ப எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை யாருக்கு தந்தருளினார் தந்தருளினார் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம் தர்றார். பிலிப்பியர் ரெண்டு பதினொன்னுல பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான அதிகாரத்தை இயேசுவுக்கு பிதாவானவர் கொடுத்திருக்கார். சரி, அப்ப மரித்தவங்க எங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ரெண்டு மூன்று நாலுல மூன்றாம் வானம் அது பரதேசி என்று சொல்லப்படுகிறது. அப்போ சரீரத்தில் இருக்காங்களோ சரீரத்தில் இல்லையோ புறம்பே இருந்தாங்களோ அது அரியன்ஸ் அவர் சொல்லிட்டார். ஆனால் லாசர் ஐசுவரியான் மரித்த பிற்பாடு எந்த இடத்துல இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தாறு வரைக்கும் அவன் பாதாளத்தில் வேதனைப்படுகிற போது, ஆபிரகாம் தேற்றப்படும் போது என்று வார்த்தை இருக்கிறது. சரி, இந்த இந்த காரியம் பாதாளம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக நம்ம பார்க்கல, பொதுவான அந்த இடத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வார்த்தையை பார்க்கும்போது யெகோவா மக்களுடைய உபதேசத்தின்படி நிறைய வித்தியாசப்படும். அது அதை நம்ம ஆங்கிலத்திலையும் கிரேக்கிலையும் பார்த்து அப்படிப்பட்ட வார்த்தைகளை செக் பண்ணி நம்ம சரியாக போதிக்கவும் நம்ம ஒரு பாடத்தை கொண்டு வருவோம். அப்போ சரி, அப்படியானா ஒரு கருத்தை நம்ம முடிவு கொண்டு வர்றோம். பாதாளம் பின் சென்றது என்பதுடைய கருத்து இந்த வசனத்தினுடைய சாராம்சத்தின்படி என்ன புரிந்து கொள்றோம்னா, அவனுக்கு மரணம் பேரு, அது பாதாளம் பின் செல்லுதுன்னா இவர் கொலை செய்யக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்படுது. அந்த அதிகாரம் இயேசுவிட்டிருந்து வரக்கூடியதா இருக்கிறது. அது கொலை செய்யறபடினால பாதாளத்துக்கு போறாங்க. இந்த வகையாக தான் இந்த வசனத்துல இருக்கிறது. இது மரண தூதரன் அப்படி கூட வேத வாக்கியத்தில் இருக்கு. நீதிமொழிகள் பதினாறு பதினாலுல ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம். இப்ப ஞானம் உள்ளவங்களா இருந்தா அப்படிப்பட்ட கோபத்தை ஆற்ற முடியும். அப்போ ஞானம் அவங்களுக்கு வேணும். அப்போ நம்ம பிள்ளைகளை நம்ம ஏன் தண்டிக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, சிக்ஷித்து நல்வழியில் நடத்துகிறோம்னு கேட்டீங்கன்னா, நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதிமூணு பதினாலுல பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பதற்கு தான் இந்த பூமியிலேயே ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பூமிக்குரிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவங்கள நம்ம சிக்ஷித்து பிதாவினுடைய குமாரன் மூலமாய் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின்படி நடத்துகிறோம். சரி, அப்போ வெளிப்படுத்தல் ஆறு ஏழு எட்டுல பஞ்சத்தினாலும் பட்டயத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படி அதிகாரம் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எட்டாம் வசனத்தில் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் திறவுகோலை வைத்திருப்பவர் கிறிஸ்து ஒருவர் தான். வெளிப்படுத்தல் ஒன்று எட்டுல அதை வாசிச்சோம். ஆகையால் இது ஒரு வேலை தேவனுடைய பிள்ளைகள் துன்பப்படுத்துகிறவர்களுக்கான தேவனுடைய நியாய தீர்ப்பின் விபரிப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அப்படி சொல்றோம்னா, தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் சகோதரருமானவர்களின் தொகை நிறைவாக வேண்டும் என்று சொல்லப்படுது. ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் அப்படி சொல்லப்படுது. அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேட்டதுக்கு பின்னாடி இந்த வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரருமானவர்களின் தொகை நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பூமியின் காற்பங்கில் உள்ளவர்கள் தான் கொல்லப்பட்டார் என்பது இது உலகத்தின் முடிவில் நடக்கக்கூடிய இறுதி நியாயத்தீர்ப்பு அல்ல என்பதை குறிக்கிறது.
அப்போ ஐந்தாம் முத்திரை உடைக்கப்பட்ட பொழுது தேவ வசனத்தின் நிமித்தம் தங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தம் கொல்லப்பட்ட ஆத்துமாக்கள். இப்போ ஒம்பது பத்து வசனத்துக்கு போகிறோம். ஆறாம் அதிகாரம் ஒம்பது பத்து. அவர் ஐந்தாம் முத்திரை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமோ தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமோ கொல்லப்பட்டவருடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே தேவரீர் பூமியின் குடியிருக்கிற இடத்தில் எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமலும் பழிவாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமாக கூப்பிட்டாங்க. அப்போ இந்த சாட்சிகள் கேட்ட கேள்விகளுக்கு என்ன பதிலளிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினோராம் வசனத்துல அவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அப்போ கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் அவங்களுடைய கேள்வியானது தவறானது இல்லை அப்படிங்கிறது போல இருக்கு. சரி, அப்படியானா நாம கூட இப்படிப்பட்ட கேள்வி கேட்கலாமான்னு முன்னமே முன்னுரையில் கொஞ்சம் நம்ம விவரித்து பேசியிருக்கிறோம். அப்போ நம்ம யாரையாவது பழி வாங்குவதை குறித்து, தீமை செய்வது குறித்து நமக்கு என்ன பிதாவானவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரோமர் பன்னிரெண்டு பத்தொன்பதுல பிரியமானவர்களை பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடினால நீங்கள் பழி வாங்காம கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கன்னு சொல்றார். அதே ரோமர் பன்னிரெண்டு பதினேழுல ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாக யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். நம்முடைய பழக்கம் எப்படி இருக்கு கேட்டீங்கன்னா, ஒரு தீமை செஞ்சால் நாம் இன்னொருத்தருக்கு தீமை செய்யணும் இப்படி தான் நினைக்கிறோம். அது வந்து வளர்ச்சி நிலையை காட்டுறதில்லை, அது வந்து ஒரு குழந்தை நிலையை தான் காட்டுது. மோசமானவன் சொல்றது இல்லை, நம்ம இன்னும் வளராத குழந்தைகளாக இருக்கிறோம். குழந்தைங்க தான் வாக்குவாதம் பண்ணுவாங்க, ஒன்று கொரிந்தியர் மூன்றில் சண்டை போடுவாங்க, பொறாமையாக இருப்பாங்க, ஒற்றுமையை நாட மாட்டாங்க. இது வந்து குழந்தைத்தனமான வேலை. அன்பா ஒருத்தர் நடப்பார்னா அவர் சகலத்தையும் தாங்குவார். தவறான போதனையை மட்டும் தாங்கிறது கொஞ்சம் நல்ல வேலையாக இருக்காது அது. ஏன்னா அது தேவனுக்கு பிரியமான வேலையாக இருக்காது. நாம் தவறாக போதிக்க விரும்பக்கூடாது. அப்படி தவறாக போதிக்கப்படும் போது, நாம் சுட்டி காட்டப்படும் போது, வேத வசனத்தின்படி நாம் அதை நிரூபித்து காட்டும்போது அதை நம்ம தாழ்மையாக ஒத்துக்கொள்றது மேன்மையாக இருக்கும். அப்போ நம்ம தீமைக்கு தீமை யாருக்கும் செய்யக்கூடாது. நாம் போதிக்கிற காரியங்களை அநேகர் கேட்கிறபடினாலே அநேகர் இடறி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தவறாக போதிச்சோம்னா மனுஷனுக்கு செம்மையா தோன்ற வழி இருக்கு, அவங்கவுங்க பார்வையில் அவங்கவுங்க சரியாக தான் இருக்காங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. தேவனுக்கு என்ன சொல்றாரு, இயேசு கிறிஸ்து மூலமா நமக்கு என்ன சொல்லியிருக்காரு, அதை நம்ம என்ன தெரியுமோ அதை மட்டும் நம்ம பேசுவோம். என்ன தெரியலையோ அதை பேசாம கூட விட்டுறது மேன்மையா இருக்கும். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, நமக்கு என்ன கட்டளைன்னு கேட்டீங்கன்னா, ஒருவனுக்கு தீமை தீமை செய்யக்கூடாது. இந்த பார்த்தோம், இந்த நான்கு ஜீவன்களை இல்லை அந்த தூதனுக்கு கொலை செய்யக்கூடிய அதிகாரங்கள்லாம் கொடுக்கப்படுது. இதுவும் வேத வசனம் தான், நாம கொலை செய்யலாம்னு சொல்லக்கூடாது. அது ஒரு காரண காரியங்களுக்காக செய்யப்படுகிறது. நாமுக்கு கட்டளை என்ன அதை தான் நம்ம பார்க்கணும். வெளிப்படத்தில் இருக்கிற அநேக காரியங்களை நாம நிறைய காரியங்களை செய்ய முடியும். வெளிப்படத்தில் ஒன்று மூணுல நம்ம படிச்சிருக்கிறோம். இதை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் கை கொள்றவனும் பாக்கியவான் அப்படின்னு ஒரு வார்த்தையானது. ஆனால் நிறைய காரியங்களை நீங்கள் செய்யவும் முடியாது. அது வேறு வகையாக அது காரியங்கள் இருக்கும். அது பரலோகத்தில் நடக்கிறது, அங்கே அங்கே சொல்லப்படுகிறது. நம்ம செய்ய முடியாமையும் இருக்கக்கூடிய காரியங்களும் இருக்கிறது. பிரித்து பார்த்துக்கணும். சரி, அப்படியானா நம்ம அதையும் கொஞ்சம் சில நேரங்களில் என்னென்னு சொல்லுவோம் செய்வோம். நம்ம இப்போ ஒருவனுக்கு நம்ம தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. எல்லா மனுஷருக்கு முன்னாடி நம்ம யோக்கியமானவங்களை செய்ய நாடணும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைந்துல கூட ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள் சொல்றார். சரி, பத்தாம் வசனத்துல அவங்க கேட்கிறாங்க, எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிடுறாங்க. இது குற்றமாக கருதப்படுகிறதா என்று பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தை நிமித்தம் கொல்லப்பட்டவர்களை குறித்து இந்த உண்மை வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது இதற்கு முந்தின முத்திரைகளின் தொடர் சம்பவங்கள் எல்லாம் கிறிஸ்துவின் வெற்றியான சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதிலிருந்து தொடங்கினது என்பதற்கு சான்றாக இருக்கு. இந்த சாட்சிகள் நீதியான பரிசுத்தவான்களுக்கான வெள்ளை அங்கியில் கொடுக்கப்பட்டார்கள் என்பதற்கு நாம் படிச்சிருக்கிறோம். அன்றியும் அவங்க தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய தங்கள் உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரமானவரிடம் தொகை நிறைவேறும் வரைக்கும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும் என்று அவங்களுக்கு சொல்லப்பட்டது. இதுக்காக நம்ம ஏற்கனவே வெள்ளையங்கிகளுக்காக வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழு எட்டு, வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினாலு, வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு நம்ம முன்னுரையான பாகங்களில் அது அதிகமாக சுட்டி காட்டியிருக்கிறோம். அப்போ தேவ வசனத்து நிமித்தம் கொல்லப்பட்ட சாட்சிகள் எந்த சட்டத்தை நினைவு கூர்ந்து கேள்வி கேட்டாங்கன்னா, நம்ம ஏற்கனவே படிச்சோம்ல, ரோமர் பன்னிரெண்டு பத்தொம்போது, ரோமர் பன்னிரெண்டு பதினேழு, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழுல தீமைக்கு தீமை செய்யக்கூடாது, பழிவாங்க நானே பழி வாங்கவே இடம் கொடுங்க, இந்த சட்டத்தை அவங்க நினைவு கூர்ந்து தேவனே இப்படி சொல்லியிருக்கிறே, ஏன் இதை இன்னும் நிறைவேற்றலை அப்படிங்கிறது போல தான் அந்த கேள்வி இருக்கு. அவங்க கேள்வி தவறாக இருக்குமானால் அவங்களுக்கான பரிசாக வெள்ளையங்கில் கொடுக்கப்பட்டிருக்காது, அது நீதி. அப்போ அவங்க நீதியாக தான் கேட்டிருக்காங்க. அப்போது அவங்க கேட்ட கேள்விக்கு பிறகு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வெள்ளையங்கியை தான் ஆறாம் அதிகாரம் பத்து பதினொன்னுல நாம வாசிக்கிறோம். இப்போ பூமியின் மேல் குடியிருக்கும் இடத்தில் எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் இருப்பீர் என்று கேட்டது குற்றமாக இது கருதப்பட்டிருந்தால் தேவன் கொடுத்திருக்க மாட்டார். இப்படி கேட்டதற்கு பிறகு அவர்களுக்கு வெள்ளையங்கி கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ கொடுக்கப்பட்டதுன்னா தேவன் அதை தவறாக எடுக்கல. ஒருவேளை அது கூடிய உட்பொருளை நம்ம உணராமல் இருக்கலாம். ஆனால் நம்ம வேறு வகையா ஒரு பழிவாங்குற எண்ணத்தோட அப்படி நம்ம கேட்கக்கூடாது.
அந்த தேவனுடைய சட்டங்கள் இப்படி இருக்கிறது என்பதற்காக அவங்க கேட்கிறாங்க. நம்முடைய சத்துருக்களை அழிந்து போகட்டும் என்று ஜெபிப்பதற்கு புதிய ஏற்பாட்டு நமக்கு அங்கீகாரம் இல்லைங்க. நம்முடைய பகைவர்களையும் நம்முடைய சத்துருக்களையும் நம்ம ஜெபிக்கும் போது அவங்க அழிஞ்சு போகணும், அவங்களை எப்போ பழி வாங்குவ அப்படின்னு நம்ம கேட்கக்கான அதிகாரம் புதிய ஏற்பாட்டில் இன்றைக்கு நம்ம கொடுக்கப்படலை. அப்போ ரோமர் பன்னிரெண்டு இருபத்தொன்னுல இருபது இருபத்தொன்னுல சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு பானம் கொடு, நீ இப்படி செய்வதனால் அக்னி தழலை அவன் தலையில் மேல குவிப்பாயின்றார். நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லுன்றார். ஒரு சில சமயத்தில் கள்ளத்தனமான போதகர்களுக்கு, அதாவது மக்களை கெடுத்து ஆத்துமாக்களை கெடுக்கிற தவறான போதகர்களுக்கு, துணிகரமாக செய்கிற போதகர்களுக்கு இப்படி ஒரு ஜெபம் இருக்கிறத, இப்படி ஒரு வார்த்தை இருக்கிற பார்க்க முடியும். கலாத்தியர் ஐந்து பதினொன்று பன்னெண்டுல உங்களை கலக்குகிறவர்கள் தரிப்புண்டு போனால் நலமாயிருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. பாருங்க, இது சத்துருக்கள் நம்முடைய பகைவர் கிடையாது, இது கள்ளத்தனமான மக்கள், ஆத்துமாவை சேதப்படுத்துகிற மக்களாக இருக்காங்க. அவங்கள கல கலக்கிறவங்க தரிப்புண்டு போனால் நலமா இருக்குன்னு சொல்றாரு. அப்போ நம்ம பிரித்து, தேவன் எப்படி பிரித்து காட்டுறாரோ அதே போல நாமும் பிரித்து பார்க்க பழகிக்கணும். கள்ளத்தனமான மக்களுக்கு தவறான டாக்டரின் உள்ளவங்களை நீங்க நீண்ட நாளாக கை கொடுத்துட்டு இருக்க முடியாது, வாழ்த்தலும் சொல்ல முடியாது. பாருங்க, துணிகரமாக செய்கிற மக்களுக்கு நீங்க ஒன் ஒன்றிய வாரில் மூன்றிய வாரில் பார்க்குறோம், வாழ்த்தல் சொன்னால் துர்க்கிரியலுக்கு பங்கா இருப்போம் நம்ம. அதனால ஏதோ தெரியாம போதிச்சுக்கிட்டு இருக்கலாம், சுட்டி காட்டும் போது எடுத்துக்கொள்ளலைன்னா திரும்ப அவங்களுக்கு நீங்க எப்படி வாழ்த்து சொல்லுவீங்க, அவரோட சேர்ந்து எப்படி பணியாற்றுவீங்க? அப்போ அது உட்கார்ந்து தனியாக பேசணும். பேசும்போது தான் நம்ம அந்த காரியங்கள் வந்து விளங்கும். யார் சரியா இருக்காங்க, சரியா இல்லை, வசனத்தின்படி எது சரி, வசனத்தின்படி எது சரியில்லை அப்படின்னு நம்ம பேச முடியும். ஆனால் நம்ம தவறான போதனை பண்ணிட்டு இருக்கும்போதே எல்லாரும் சேர்ந்து ஒன்றாவே இருந்து எல்லாருக்கும் தோத்துறோம் வாழ்த்துக்கள் சொல்லிடவே முடியாதுங்க. அதுல நம்ம தேவன் நம்ம உறுதியா இருக்கும்படி கேட்கிறார், யாரா இருந்தாலும். ஏன்னா நம்ம அறியாத வரைக்கும் தேவன் நம்ம மன்னிக்கிறாரு. ஆனால் அறிந்த பிற்பாடு இதுதான் இப்படிதான் நான் புரிஞ்சிருக்கேன்னா அது நம்முடைய புரிந்து கொள்வதாக இருக்குமே தவிர தேவனுடைய புரிந்து கொள்வது என்னன்னு சொல்லி நம்ம தேடி எல்லாரும் சேர்ந்து தேடி பார்க்கணும். அதுக்கான தீர்வு காணுவதற்கும் நம்ம ஆத்துமாவை ஜாக்கிரதையாக காத்துக்கிறதுக்கும் அவரவர் ஆத்துமாக்கு அவரவர் கணக்கு சொல்லணும். ஆக நம்ம சரியாக தான் செய்யணும், அதில் எந்த தவறு செய்யக்கூடாது. நம்ம இந்த பார்க்கும்போது பரலோகத்தில் சொல்லப்படுகிற சில காரியங்கள் இருக்குது, பூமியில் நமக்கு சொல்லப்படுகிற காரியம் இருக்குது. நம்ம முன்னமே பார்த்துருக்குறோம், இயேசுவை பரலோகத்தில் துதிக்கிறது, தொழுது கொள்வது, போற்றுறது, இதெல்லாம் அங்கே இருக்கிறது.
பூமியில் இன்னைக்கு அநேக மக்கள் இதையும் செய்கிறாங்க பாருங்க. அப்போ இங்கே நமக்கு என்ன கட்டளை இருக்கிறது அதையும் நம்ம பார்க்கணும். யார் மூலமாக நம்ம துதிக்கணும், யார் மூலமாக பாடணும், யாரை நோக்கி நம்ம பாடணும்லாம் இங்கே வசனம் இருக்கு. யாரையும் நோக்கியாவது பாட முடியாது. நீங்கள் எல்லாத்தையும் நோக்கி எல்லாத்தையும் நோக்கி பாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்கே அதிகாரம் நமக்கு கொடுக்கப்படலை. இப்படி நம்ம பிரித்து பார்க்காதனால தான் நம்ம வந்து வேலை செய்கிறோம். அப்போ பிரித்து அவர் எப்படி காட்டுறாரோ அப்படி நம்ம பார்க்க கற்றுருக்கணும். அதை நம்ம கவனமாக ஆராய்ந்து பார்க்கணும். நாம் யார்கிட்ட கற்றுக்கிட்டோமோ அது உண்மை கிடையாது. நாம் வேதாகமத்தில் என்ன பார்க்குறோமோ அதுதான் சரி. நாம் என்ன புரிஞ்சுக்கிட்டோமோ அது உண்மை கிடையாது. தேவனுடைய புரிந்து கொள்ளுதல் எப்படி இருக்கிறது, அவருடைய நினைவு எப்படி இருக்கிறது, நம்ம கொஞ்சம் தாழ்மையா பார்க்கும்போது தேவன் நமக்கு பிரகாசம் உள்ள கண்களை தருவார். யாரெல்லாம் மேட்டிமையா இருக்கிறோமோ நிச்சயமா தரமாட்டார். நான் மேட்டிமையா இருந்தாலும் தரமாட்டார், நீங்க இருந்தாலும் தரமாட்டார். பெருமை உள்ளவங்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தேவனுடைய வார்த்தை சொல்லும்போது நம்ம குழந்தையை போல தாழ்த்தி, ஓ அப்படி இருக்கா, அப்ப தவறா, சரி ஓகே சரியா திருத்தணும். ஏன்னா என்னால் அநேக மக்கள் இடரல் அடைவாங்க. நம்ம எல்லாத்தையுமே கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இவைகளை நம்ம சரி சரியா வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில ஆராய்ந்து அறிந்து அறிந்திருக்கணும். யாருடைய யாருடையதாவது எடுத்து காப்பி அடிக்கக்கூடாது. அவங்க தவறாக கூட போதிச்சிருப்பாங்க. தவறாக போதிச்சு எடுத்துட்டு நம்ம தவறாக போதிச்சுக்கிட்டு இருப்போம்னா அது மற்றவங்களையும் பாதிப்படை செய்யும். ஆக நம்ம அது கரெக்டாக இருக்கா அப்படின்றத கரெக்டாக போதிப்போம். இல்லைன்னா நம்ம பரிசோதித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படியானா இங்கே என்ன கருத்து சொல்ல வந்தோம்னா, இந்த கள்ள போதகர்களை குறித்து தரிப்புண்டு போனால் நலமா இருக்குன்னா நாமளும் அப்படியே சொல்ல முடியும், எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நம்முடைய சத்துருக்களுக்கு நம்ம செபிக்கும்படி தான் சொல்லப்பட்டிருக்கோம், பழி வாங்கக்கூடாது. ஏன்னா மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தைந்து அந்த வசனங்கள்லாம் நம்ம சொல்றார் நமக்கு, உங்கள் சத்துருக்களை சிநேகிங்க, உங்கள் சபிக்கிறவங்களை ஆசீர்வதிங்க, பாய்க்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்க, உங்களை நிந்திக்கிறவர்களுக்கும் துன்பப்படுத்துவர்களுக்கும் ஜெபம் பண்ணுங்கன்றார். நாம் இதில் இந்த கட்டளையை நிறைவேற்ற மாண்டு முதலாக நம்ம எல்லோருமே கணக்கு பார்க்கணும். நமக்கு உடனே கோபம் பொத்துக்கிட்டு வந்துடுது, எதையாவது முறைச்சிக்கிறோம். அப்புறம் நம்ம நம்ம தேவனுக்கு பணியாற்றினா தேவனுடைய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம். மனுஷங்க நம்மளை முறைச்சா மனுஷன்கிட்ட நமக்கு இந்த வகையில் சாதாரண ஒரு சண்டை போடுவாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போ மனுஷன் என்னைய நிந்திக்கிறான்னா நான் தேவனுடைய வேலையை விட்டுற முடியாது. அதுக்காக நான் தேவனுக்கு பணி இன்னும் கூடுதலாக செய்யணும். அது சந்தோஷமா என்னணும், ஓ என்னைய என்னை உருவாக்குவதற்கு தேவன் ஒருத்தன் நிந்திக்கிறதுக்கு என்னை கொடுத்துருக்காருன்னு சொல்லி நான் சந்தோஷமா எண்ணணும். நாம சிலர்கள் என்ன நினைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, ஓஹோ இதெல்லாம் வந்து முடியாது, அது வேணாம் வேணாம். அப்போ நம்ம யாருக்கு பணியாற்றுறோம்? மனுஷனுக்கு தான் பணியாற்றுறோம். தேவனுக்கு பணியாற்றுனா தொடர்ந்து பணியாற்றிட்டே இருப்போம். நம்முடைய பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போது இப்படி நம்ம செய்ய பழகிக்கணும், நம்ம வளரணும். வளரும் பொழுது தான் இந்த மாதிரி சிந்தையெல்லாம் நமக்கு வரும். ஸ்தேவான் மதி அப்போ ஏழு அறுபதுல முழங்கால் படியிட்டு இந்த பாவத்தை சுமத்தாதுன்னு சொன்னார். இந்த அளவுக்குலாம் நம்ம வளர வேண்டாமா? ஒருவனும் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினஞ்சுல படித்தோம், ஒருவனும் ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்க, உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் சமாதானமா செய்ய நாடுங்கள் சொல்றார். நம்ம அதுதான் சமாதானத்தை தேடுகிற பிள்ளைகளா இருக்கணும். அவங்க தான் பாக்கியவான்கள். அதாவது தேவனிடத்துல ஒப்புரவாக்குதலை நம்ம எப்படியாவது செய்ய சகித்து கொள்ளணும். பாருங்க, சகித்து கொள்றவங்களை மற்றவங்களை ஆதாயப்படுத்த நினைக்கிறவங்களுக்கு சாந்தம் வேணும். சாந்தம்னா தீமை செய்யவே கூடாது. பரலோகத்தில் இருக்கிற ஞானம் வேணும். பேதுருவை பார்த்து சுலகினால் புடைப்பதற்கு தேவன் உத்தரவு கேட்டு, சாத்தான் உத்தரவு கேட்டுக்கொண்டான் சொல்லும் பொழுது, பேதுருவே உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று இயேசு சொன்னார். அப்படின்னா நீ குணப்பட்ட பின்பு தான் உன் சகோதரனை சிறப்படுத்த முடியும். நாமளே குணப்படாம மற்றவங்களை சிறப்படுத்துறதுக்கு நமக்கு எப்படி பலம் இருக்குன்னு நினைக்கிறது, அவங்களுக்கு எப்படி பொறுப்புகளை தேவன் கொடுப்பாரு? எனக்கு அந்த குணப்படக்கூடிய இருதயமே எனக்கு இல்லையே, அப்புறம் நான் மற்றவனை எப்படி நான் குணப்படுத்த முடியும்? இயேசு நமக்கு முன்னாடி எபிரேயர் ஐந்து எட்டு ஒன்பதுல பட்ட பாடுகளில் கீழ்ப்படிதல கற்றுக்கொண்டு தான் நம்மளை பூர்ணப்படுத்தியிருக்காரு. அதே எபிரேயர் ரெண்டுல கூட கடைசி வசனத்துல கூட இருக்கிறது. அப்புறம் அவன் அவன் ரட்சிப்பை அடைவதற்கு காரணமாயிருக்கார். அப்போ அவர் முதலாவது பாடுபட்டு வளர்ந்துட்டாரு, அப்புறம் தான் நம்மளை சீர்திருத்துறாரு. இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, சீர்திருத்த நம்ம ஆரம்பிக்கும் போதோ மற்றவங்களுக்கு புத்தி சொல்ல ஆரம்பிக்கும் போதோ நம்ம மேல மிகுந்த தாக்கம் வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கணும். தாக்கம் வந்தே தீரும், அது நல்லது, அதுக்காக சந்தோஷப்படணும், அதுக்காக ரொம்ப துக்கப்படக்கூடாது. சில நேரங்களில் நம்முடைய இருதயம் வந்து கோபம் அடையும். அப்போ நம்ம அதை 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 கொஞ்சம் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். கொண்டு வந்து தான் மாம்ச ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே நடக்கும். ஆகையால இந்த சாட்சிகள் யாவரையும் அழிக்கும்படி தேவனிடத்தில் கேட்கல. கிறிஸ்தவங்களை துன்பப்படுத்தி மனம் திரும்பாமல் இருக்கிற எல்லோரையும் பழி வாங்குவேன் என்று தேவன் வாக்கு கொடுத்திருக்காரு. அந்த வேலையில அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மாறாக நம்மை துன்பப்படுத்துகிறவர்கள் சுவிசேஷத்தை கேட்டு தர்சு பட்டணத்து சவுலை போல மனம் திரும்புவதற்கு நாம் செபிக்க வேண்டும். ஆனால் மனம் திரும்பாதவர்கள் தேவனால் நியாயந்திருக்கப்படுவாங்க. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை எப்பொழுது நிறைவேற்றுவீர் என்று தேவனிடத்தில் அவங்க கேட்கிற கேள்விதான் இங்கே இருக்கிறது. சரி, இப்போ நம்ம ஆறாம் முத்திரைக்கு போகணும். பதிமூணுலேருந்து பதினேழு வரைக்கும் கர்த்தர் சித்தமானால் நாம் வரும் வாரத்திலே பார்ப்போம். அதுவரை தேவனுடைய இரக்கமும் அன்பும் நம்மோடு கூட இருக்கட்டும். நாம் யாவருக்கும் சுகபலனை தரட்டும். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் நம்மை கட்டுவிக்க, நம்முடைய இருதயத்தையும் மனதை ரூபிக்க அவர் நமக்கு உதவி செய்வாராக. நன்றி சகோதர சகோதரிகளே.